அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினமொரு திருக்குறள் 26வது அதிகாரம் புலால் மறுத்தல் 256வது திருக்குறள். தினற்பொருட்டால் கொல்லாது உலகெனின் யாரும் விலை பொருட்டால் ஊன் தருவார் இல். சாப்பிடுவதற்காக நான் இதை வாங்க மாட்டேன், எனக்கு இது பிடிக்கல, எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு புலாலை வெறுத்துட்டோம் அப்படின்னா எப்படி அதனை விற்பனை செய்யக்கூடியவர்கள் இருப்பார்கள்? நம்ம வாங்குறதுனால தானே விற்கிறாங்க. அதனால் வாங்காமல் விட்டுட்டா அந்த விற்பனை இருக்காது. கொல்றவன் மேலே தான் நம்ம தப்பு சொல்கிறோம், ஐயோ கொல்றான் பாருன்னு. கொல்றதை நம்ம பார்க்கலனாலும் கொன்று எடுத்துகிட்டு வரதை நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கிற போது நம்ம சாப்பிடலைன்னா அவன் கொல்லவே மாட்டான் அப்படின்னு வள்ளுவம் சொல்லுகிறது. இதை நம்ம இந்த மது கடைகளுக்கும் எடுத்துக்கலாம். நம்ம எப்போதும் அரசோ அல்லது தனியார் நிறுவனமோ அந்த மது கடைகள் மேலே அவ்வளவு குறை குற்றச்சாட்டுகள் சொல்லுவோம். அது சரின்னு சொல்லலை. சமூக பார்வையோடு உயிர் இரக்கத்தோடு இருப்பவர்கள் அப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்க. அதையும் மீறி இந்த சமூகம் வேறொரு திசை மாறி போகிற போது அதெல்லாம் அதுதான் மெயினாக இருக்குது. கஜானா நிரம்பணும் அப்படின்னா அது தேவையாக இருக்குது, வச்சுருக்காங்க. ஆனால் குடிக்கிறவர்கள் குடிக்காத போது அதை விட்டுட்டாங்க அப்படின்னா நடத்துகிறவர்கள் தானே குடிக்கணும். குடிக்க ஆள் இல்லாத போது அந்த கடைகள் என்ன ஆகும்? இப்படியும் நாம் சிந்திக்கணும். எரியறதை புடுங்கினா கொதிக்கிறது அடங்கும் அப்படின்னு கிராமப்புறங்களில் சொல்லுகிற மாதிரி முதலில் விழிப்பாக இருக்க வேண்டியது நாம் தான். அரசியலாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, மாற்றம் என்பது தனி மனிதருக்கானது. நம்மிடமிருந்து தான் அதை ஆரம்பிக்கணும். ஏதோ ஒரு இடம் மாறும், அந்த மாறின பிறகு நாம் அங்கே போய் சேர்ந்துக்கலாம் அப்படின்றது ஒருபோதும் நடக்காது. மாற்றம் என்பது நம்மிடம் மட்டும் இருந்து தான் நடக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.